எப்ப பார்த்தாலும் நமக்கு வேலை தான். இப்ப மீனை வச்சு எம்மா அதை வச்சாச்சு, கழுவி எடுக்கிறதுக்கே ஒரு நேரம். எல்லா வேலையும் நம்ம தான் செய்யணும். பாத்திரத்தை இனிமே ஒரு சமயம் இருக்கு. அந்த மாமியார் குனிதான் ஒரு கை ஒரு சின்ன பாத்திரத்தை தூக்கி கூட இங்க இருந்து இங்க கூட தூக்கி போட மாட்டேக்கு. நமக்கு எல்லாம் வாச்சது அப்படிதான் வாச்சிருக்கு. அவியலும் ஒரு ஏண்டதை செய்ய மாட்டாவ, இவியலும் ஒரு ஏண்டதை செய்ய மாட்டாவ. அப்புறம் வாய் மட்டும் என்ன வேலை செஞ்சா நீ கறியை ஒழுங்கா வச்சா என்ன அப்படி இப்படின்னு பெரிய வேண்டாம் வெடியா பேசுது. வரட்டு இன்னைக்கு முள் உள்ள மீனை கொடுத்து இன்னைக்கு முள்ளை வந்து தொண்டையில போட்டு இறக்கி விழ கிழிக்கணும் தொண்டை. இதுலயும் ஒரு இது வரும், புள்ளச்சாரா மீன் வாங்கினா என்ன, எனக்கு அதானே பிடிக்கும், அவிய பிடிச்சதே நம்ம திங்க முடியுமா என்னாலும். வரட்டும் இன்னைக்கு வேனிட்டே சண்டை எடுப்பேன். போண்டா நான் வாங்கிட்டு வர சொன்னதுக்கு போண்டா வாங்காம அங்க போய் பச்சை தின்னுட்டு இருந்தாராம் வாமூலம். அதை ஒரு நேரம் வச்சாலே பத்து பத்து பச்சை வாய்க்குள்ள போட்டு திம்பாரு. அது கரெக்டா அந்த அக்கா வந்து சொல்லிட்டு போயிட்டா. இப்ப என் வாய் சும்மா இருக்குமா? வந்துக்க வீட்டுக்கு வந்துக்க. அந்த மாதிரிதான் நமக்கு இருக்கு. பச்சை திங்கிறதுக்கு கடை கடையா நிக்காரு. நமக்கு உள்ள வாங்கிட்டு வர சொன்னா என்ன வாட மூஞ்சுல போயிருமா. மனுஷனை போயிரு மனுஷனை. ஒரு ஒரு நல்ல இடத்துக்கு ஒரு எங்கேயும் கூட்டு போறாவளா, ஒரு ரவுண்ட் அடிக்க கூட்டு போறாவளா? என்னாலும் இந்த பாத்திரத்துக்குள்ளேயும் இந்த மீனுக்குள்ளேயும் இந்த துணிக்குள்ளேயும் கிடந்து உருண்டு உருண்டு சாவணும் நம்ம.